நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், ஒம்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான். சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன இருக்காருங்க? வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில் இல்லை. அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் ரெண்டு விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில் சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க மூணு பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நீங்கி கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலை, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையலை, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது. எனதருமை அன்பு நேயர்களே, சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கடக ராசி அன்பர்களே, கடக ராசி அன்பர்களே, அதி அற்புதமான யோகம், நல்ல முன்னேற்றத்திற்கான காலம். சார், உங்களுக்கு அஞ்சு பத்துக்குடிய செவ்வாய், அவர் அசுபர்னே வச்சுப்பானா அஞ்சு பத்துங்கிறது சுபஸ்தானம் வராது. அஞ்சு பூர்வ புண்ணியம், பத்துங்கிறது கர்மஸ்தானம். அஞ்சு பத்துக்குடிய செவ்வாய் கடகராசியில் வந்து அமைந்திருக்கிறார். ரெண்டாவது, உங்கள் வீடு அந்த செவ்வாய்க்கு நீச்சம் இறங்கி போயிட்டார். செயல் ஜீரோன்னு அர்த்தம். நீச்சம்னா என்னங்க? ஜீரோன்னு அர்த்தம். உச்சம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு, மூல திரிகோணம்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டு, புரியுதுங்களா? வேறு ஏதேனும் காம்பினேஷனாக ஒரு fifty percent, twenty five percent. ஆனால் நீச்சம்னு சொல்லிட்டா அஸ்தங்கம்னா ஜீரோ, நீச்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுக்கலாமே, இருக்கட்டுமே, இருந்துட்டு போட்டோம். அப்போது இந்த அஞ்சு பத்துங்கிற பாவம் உங்களுக்கு இப்போ வேலை செய்யலை. யாருக்கு? கடகராசிக்கு. அப்போ இதனால் நன்மையா தீமையா? நிச்சயமாக நன்மை நடைபெறும். அந்த அஞ்சு பத்துக்குடிய செவ்வாயோடு உங்கள் ராசியில் அமைந்து அவருக்கு கடகராசிக்கு இரண்டாம் அதிபதி மூணு பன்னெண்டு கூடிய புதன், அதோடு சூரியன், ராகு, இந்த நாலு கிரகமும் உங்க ராசியோடு தொடர்பை ஏற்படுத்தி ஒரு சேர்க்கையை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அப்போ கடகராசி அன்பர்களே, நீங்கள் அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்களா? கவர்மெண்ட் ரிலேட்டடாக கவர்மெண்ட் சேல்ரி வாங்கக்கூடியவர்களா? அல்லது அரசாங்கத்தினால் பயன் பெறக்கூடியவர்களா? அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கிறீர்களா? அரசியலில் ஈடுபட்டிருக்கீங்களா? இல்லை கவர்மெண்ட் ரிலேட்டடாக என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? டெண்டர் பிஸ்னஸோ அல்லது ரோடு கான்ட்ராக்ட்ஸ், அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் ஏதாவது எடுத்து பண்ணுறீங்களா? அப்போ சூரியன் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கவர்மெண்ட் ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் ஜாபாக இருந்தாலும் சரிதான் செய்யக்கூடியவர்கள், அதே போல் பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், மெயினாக விவசாயிகள், விவசாய பெருமக்கள், நம்ம அதுதான் அழுத்தம் திருத்தமாக சொல்லணும், விவசாய பெருமக்கள். சரி, நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். தென்னந்தோப்பாக இருக்கலாம், அல்லது வந்து பனந்தோப்புகளாக இருக்கலாம், வாழைத்தோப்புகளாக இருக்கலாம், புரியுதுங்களா? தோப்பு துறை வச்சு பண்ணக்கூடியவங்க, வெஜிடபிள்ஸு, ஸோ ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு, இந்த மாதிரியான மேனுஃபேக்சரிங், விவசாய இதுங்க, விவசாயிகள், தானியங்கள். அதே போல் பில்டர்ஸ் மெயினாக, ஏன்னா செவ்வாயுடைய காரகத்துவம் இல்லையா? ஸோ பில்டர்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், போர்வெல்லு, கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, அப்புறம் வந்து குவாரிகள், இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ செவ்வாயுடைய காரகத்துவம். டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல் சார்ந்து ஜாப் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்த சப்ளிமெண்டர்ஸ், அவங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, ஸோ அது ரிலேட்டடாக மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவங்க, இந்த இண்டஸ்ட்ரி எல்லாம், இந்த பிரிவுகளாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ஜாப் செக்யூர் உண்டு. ஜாப் செக்யூர் உண்டு. கனிம வளங்கள், பூமி சார்ந்த தொழில்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அப்போ இவங்க எல்லாருக்குமே கடகராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் கார்த்திகை மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போல் ராகுடைய வேலை, ராகுடைய வேலை என்னங்க? ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, சினிமா துறையை சார்ந்தவர்கள், சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள். அது விளையாட்டு டீச்சராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் பிடி டீச்சராக இருந்தாலும் சரிதான். அப்போ விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ அல்லது வந்து அந்த ட்ராவல் ஏஜென்சிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரியான செப்பரேட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் கடக ராசி என்பர்களே உங்களுக்கும் நன்மை உண்டு. அப்போ எந்தெந்த சப்ஜெக்ட், எந்தெந்த செக்டர்ஸ், கோவில் பூஜையிலிருந்து ஆன்மீகத்தில் இருந்து எந்தெந்த செக்டர்லாம் நம்ம பெஸ்ட்டாக இருக்குது, இதெல்லாம் பயன்பெற போகுதுன்னு இந்த ஐந்து நிமிடத்தில் நம்ம பார்த்துருக்கிறோம். இது இல்லாமல் இதில் இருக்கிறவங்களும் சரிதான், நான் சொல்லாத சப்ஜெக்டும் சரிதான். இது இல்லாமல் நான் ஒரு வேலை செய்கிற சாமி, எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். என பிளானட்ஸ், கிரக அமைப்புகள் வலுவாக உள்ளது, கடகராசிக்கு நன்மையை செய்கிறது. அப்படி இது எல்லாம் மீறி உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள், வருத்தங்கள் இருக்குமேயான, ஒரு வேதனைகள், வலி இருக்குமேயானால், என்னை எப்படியாவது இதில் கொஞ்சம் விலக்கி கொடுங்க சாமின்ற உங்கள்கிட்ட வலி இருக்குமேயானால் நிச்சயமாக அது உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். கடக ராசி அன்பர்களே.